அனைவருக்கும் அத்வைதம் ஆலய பவனின் அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் திருவிடைமருதூரில் நடக்கிற அந்த ஆயுள் ஹோமத்தில் கலந்துக்கிட்டு பிரம்மஹத்தி பரிகாரம் பண்ணி ஆயுள் ஹோமம் நடத்துகிறத பற்றின விளக்கம் நிறைய பேர் கேட்டிருந்ததுனால அதை பற்றின விளக்கத்தை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். வீடியோவை முழுசாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. இப்போ இந்த ஆயுள் ஹோமம் அப்படிங்கிறது வந்து சில பேர் வந்து இந்த எட்நூற்றம்பது ரூபா ஏற்கனவே நம்ம அந்த வீடியோ போட்டிருப்போம், எட்நூற்றம்பது ரூபா கட்டி பிரம்மஹத்தி தோசை பரிகாரம் பண்ணுறாங்க. அதில் வந்து ஒரு பேட்சுக்கு ஒரு எண்பது எண்பத்தஞ்சு பேர் குறை வச்சு ஒரே டைமில் ஒன்றா தான் பண்ணுறாங்க. ஆனால் இந்த ஆயுள் ஹோமம் அப்படிங்கிறது வந்து பரிகாரம் பண்ணுறவங்க குடும்பத்தோடு அந்த ஹோமத்தில் கலந்துக்கிட்டு பரிகாரம் பண்ணுறவங்களுடைய பிரம்மஹத்தி தோஷத்தை நிவர்த்தி பண்ணி நவகிரக சாந்தி ஹோமம் சாந்தி அப்புறம் மகாருத்ர ஹோமம் இதெல்லாம் பண்ணி பூர்ணாகிருதி கொடுத்து அந்த ஹோமத்தில் வச்சுருக்கிற கலச தீர்த்தத்தை வந்து யாருக்கு பரிகாரம் பண்ணுறோமோ அவங்களுடைய நட்சத்திர லிங்கத்துக்கு அந்த கலச தீர்த்தத்தை அபிஷேகம் பண்ணுவாங்க. அது இல்லாமல் அந்த ஹோமத்தில் வச்சுருக்கிற கலச தீர்த்தத்தை வந்து யாருக்கு பரிகாரம் பண்ணுறோமோ அவங்களே வந்து அந்த நட்சத்திர லிங்க சந்நிதியிலேயே கலச அபிஷேகம் பண்ணி அவங்க அங்கேயே ட்ரெஸ் மாற்றுறதுக்கு இடமெல்லாம் இருக்குது. அங்கே அவங்க ட்ரெஸ் மாற்றி அதுக்கப்புறம் நட்சத்திர லிங்கத்துக்கு பூஜை பண்ணி அர்ச்சனை பண்ணுறாங்க. அதை முடிச்சுட்டு ஹோமம் பண்ணுற இடத்துல மறுபடியும் வந்து அவங்களுக்கு அந்த பிரசாதமெல்லாம் கொடுத்து அங்கேருந்து மகாலிங்க சந்நிதி கூட்டிகிட்டு போய் அங்கேயும் வந்து சாமி தரிசனம் அர்ச்சனை, அம்பாள் சந்நிதியிலையுமே அதே மாதிரி சிறப்பு சாமி தரிசனம் அர்ச்சனை, மூகாம்பிகை சந்நிதியிலையும் சிறப்பு சாமி தரிசனம் அர்ச்சனையும் பண்ணி அனுப்புகிறாங்க. இந்த ஹோமத்துக்கு வந்து கலந்துக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே அவங்களுக்கு வந்து தகவல் தெரிவித்து அதுக்கு ஹோமத்துக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் பண்ண சொல்லி ரெடி பண்ணி வைக்கணும். அது இல்லாமல் முந்தின நாள் வந்து நாளைக்கு நம்ம என்ன டேட் ஃபிக்ஸ் பண்ணுறோமோ அந்த டேட்டுக்கு முந்தின நாள் வந்து அங்கே பணத்தை கட்டி கன்ஃபார்ம் பண்ணணும். அது எல்லா பொருளும் வந்து அவங்களே ரெடி பண்ணிடுவாங்க. நம்ம பணம் கட்டுறதோட சரி. அங்கே கோயில் சார்பில் ஆஃபீஸுக்கு பணம் கட்டுறது வந்து பதினாறாயிரத்தி ஒரு ரூபா பணம் கட்டணும். அது இல்லாமல் நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா மூணு சிவாச்சாரியர்களுக்கு வந்து அந்த ஹோமம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வைக்கிற தட்சணை எல்லாம் சேர்த்துனா அதுபோக அங்கே கோபூஜை நடத்துவாங்க. நம்மளுக்கு யார் அந்த ஹோமத்தில் உட்கார்றாங்களோ அவங்க அவங்க கையால் கோபூஜை பண்ண சொல்லுவாங்க. இதெல்லாம் வச்சு கணக்கு மொத்தமாக வந்து ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா செலவாகுது. அதனுடைய ஹோமம் பண்ணுறனுடைய டீட்டெயில்ஸ் வந்து வீடியோ இப்போ பாருங்கள். அதுக்கப்புறம் மற்ற விளக்கத்தை மறுபடியும் நான் சொல்கிறேன்.
गृहे महानित्यां प्रतिमा दण्डितो वा दत्त्वा सिद्धमन्त्रो भवति।
महाविघ्नाः प्रमुच्यते,
महादोषाः प्रमुच्यते।
महापापाः प्रमुच्यते।
असर्वविद् भवति, असर्वविद् भवति।
स एवं वेद।
यत्परिणते
भद्रं कर्णे विशृणुयाम देवाः।
भद्रं वाक्यपरिचत्राः
श्रेयङ्गेन्द्रविवागुंगस्तनूभिः
तदेव देवहितं वदायुः।
स्वस्ति न इन्द्रो वृद्धश्रवाः
स्वस्ति नः पूषा विश्ववेदाः।
स्वस्ति नस्ताक्षारिष्टनेमिः।
स्वस्ति नो बृहस्पतिर्दधातु।
ॐ शान्तिः शान्तिः शान्तिः।
ॐ जातवेदसेतु नवामदोमराधि यतोऽनुदधाति वेदाः।
विश्वानावे वदन्तं त्रिदात्यग्निः।
तामग्रवर्णानवदाज्वलन्त्यं वैरोचने कर्णविले सुष्टा।
दुर्गां देवीगुं शरणमहं प्रपद्ये जितर जितरते नमः।
आन्येन्द्रं पारयानव्यो आत्मान् स्वस्ति विरै दुर्गाणि विश्वाः।
ओस्य वृद्धे बहुलान वृपे भवादोकायतनयाय दुर्योः।
पुष्पाणिनो दुर्गाः जातवेदस्मिन् दण्डनावाचरितादिपुरुषे।
अग्ने अत्र वन्मनसा गृणानो अस्माकं बोधिविशासनूनाः।
पृतनाजितकं सकमानमुग्रमग्निगोमेव परमासुसर्गाः।
स नः पर्वति दुर्गाणि विश्वाक्षामं देवो अतिदुरितात्यग्निः।
दुर्गाणि गमेत्यान्तरे जनाक्षको दानव्यस्तसत्ति।
स्वाञ्जाग्ने धनमं विप्रयस्व दुग्धञ्जोपगमाय दस्व।
गोपद्युष्टमयि ज्योतिषन्तवेन्द्रविष्टारणसञ्चरेम।
नागस्य पृष्ठमपि संवसानो वैष्णवीं लोक इहमादजिन्द।
कात्यायनाय विद्महे कन्याकुमारि धीमहे।
तन्नो दुर्ग्यः प्रचोदयात्।
हिरण्यवर्णां वर्णेषु वर्णनरत्नजा।
मृण्मयीं लक्ष्मीं जातवेदो महावह।
तामावगजातवेदो लक्ष्मीमणपगामिनी।
यस्यां
उपमासकात् प्रमुच्यते।
सायमदीयानो दिवजकृतं पापं नाशयते।
प्रातरदीयानो रात्रिगतं पापं नाशयते।
सायं प्रातः प्रयुञ्जानो पापो भवति।
धर्मार्थकाम्यमोक्षं च विन्दते।
हितमधर्मतीरशमशिष्याय न देशम्
यो यदि मोहाद्यात्सति
सपापीयान् भवति।
सहस्रावर्तनाद्यं यं काममधीते।
तं तं मनेन साधयेत्।
अनेन गणपतिमभिषिञ्चति।
सपापी भवति।
मनस्या मनस्सञ्धपति।
प्रविद्यावान् भवति।
नित्यकर्मणवाक्या
अनाद्याचरणं विद्यात्।
न बिभेति कदाचनेति।
यो पूर्वाग्रैर्यजते
स वै श्रवणोपमो भवति।
यो लाजैर्यजते
जयतोवान् भवति समेधावान् भवति।
यो मोदः सहस्रेण यजते।
सवाञ्छितफलमवाप्नोति।
यस्साध्यसमिद्भिर्यजते।
சரியா போச்சு.
அர்ச்சனைக்கு அங்கங்கே அர்ச்சனைக்கு போட்டு வந்தோம்.
அது போட்டு
ஒரு ஆள் வருது. சாமி கோளுக்கு ஒரு வருவார், சாமி கோளுக்கு ஒரு வருவார்.
சரிங்க. ம்
சாமி கோள் கொண்டு விட்டோன்னு நீங்கள் அம்மா கோளுக்கு அழிச்சு வந்துடுங்க.
ராமு தானே?
ஆமாம் ஆமாம், அது அவர் தான் சூப்பரண்டாக போட்டு போகுது அவரை.
சரி ரைட்டு, சரி ரைட்டு. அது அவருக்கு நம்மளை தெரியும், நம்மளுக்கு அவரை தெரியும். அப்புறம்
அதான் அதனால தான் சொல்லிட்டோம் சூப்பரண்டாக போடணுன்ட்டு. சார்
இந்த ஹோம பூஜைங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் ஆயிரும். அதுபோக தரிசனமெல்லாம் விடிச்சு வெளியே வர்றதுனா ஒரு மூணு மணி நேரத்துக்கு மேலே ஆகும். இந்த ஹோமத்தில் கலந்துக்கிற மாதிரி இருந்ததுன்னா காலையில் ஏழு மணிக்கு தனிப்பட்ட முறையில் வந்தீங்கனாலும் சரி, குடும்பத்தோடு வந்தாலும் சரி, எல்லாருமே குளத்துல குளிச்சுட்டு அங்கேயே ட்ரெஸ் மாற்றிட்டு கோயிலுக்குள்ளே வந்து அந்த இருபத்தி ஏழு நட்சத்திர லிங்கம் இருக்கும். அந்த இடத்துல தான் அந்த யாக குண்டமெல்லாம் வச்சுருவோம் ஹோமத்துக்கு. அந்த இடத்துக்கு வந்துட்டோம்னா மறுபடியும் அதுக்கு வந்து அவங்க என்னென்ன ப்ரொசீஜர் இருக்குது அதெல்லாம் அது மாதிரி பார்த்து பண்ணிக்கலாம். இப்போ எல்லோரும் ரூமில் எது குளிச்சுட்டு வந்திருந்தீங்கன்னா வந்து கோயில் தீர்த்த குளத்தில் தீர்த்தம் தெளிச்சுக்கிட்டு கோயிலுக்குள்ளே வந்துட்டு அங்கே நம்ம ஏற்கனவே புக் பண்ணி வச்சுருக்கனால அந்த சிவாச்சாரியாரை பார்த்தா அப்புறம் அவங்க அதுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் பண்ணுவாங்க. அது இல்லாமல் யாருக்கு பரிகாரம் பண்ணுறோமோ, இந்த குடும்பத்தில் யாருக்கு பரிகாரம் பண்ணுறோம் அவங்க வந்து ஒரு செட் ட்ரெஸ்ஸு கையில் கொண்டு வந்துடணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த நட்சத்திர லிங்க சந்நிதியில் வந்து கலசாபிஷேகம் பண்ணுறப்ப அவங்க கலசாபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த பழைய ட்ரெஸ்ஸு அவங்க போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸை அங்கே கழட்டி போட்டுட்டு வேறு ட்ரெஸ் மாற்றணும். அதனால் ஒரு செட் ட்ரெஸ்ஸு அவங்க வந்து யாருக்கு பரிகாரம் பண்ணுறோமோ அவங்க வந்து ஒரு செட் ட்ரெஸ்ஸு உள்ளே கொண்டு வரணும். இதுதான் முறை. இப்போ வந்து நிறைய பேர் வர முடியாதுங்க, எங்களுக்காக நீங்கள் வந்து அந்த இதெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ வந்து நட்சத்திர லிங் யாருக்கு பரிகாரம் பண்ணுறோமோ அவங்களுடைய நட்சத்திர லிங்கத்துக்கு அபிஷேகமெல்லாம் பண்ணுறதெல்லாம் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு சார்பில் நாம் வந்து கலந்துக்கிற மாதிரி இருந்தால் அந்த ஹோமத்தில் நாங்களே உட்காந்து பேர் நட்சத்திரமெல்லாம் சொல்லி சங்கல்பம் பண்ணி உங்களுடைய நட்சத்திர லிங்கத்துக்கு அபிஷேகமெல்லாம் பண்ணிவிட்டு அந்த ஹோமத்தில் வைக்கிற கலச தீர்த்தத்தை வேணால் பிரசாதமாக உங்களுக்கு அனுப்பிச்சி விட்டோம்னா நீங்கள் வந்து இந்த பிரசாதம் கையில் கிடச்சோடனே அந்த ஹோம தீர்த்தத்தை வந்து அடுத்த நாள் குளிக்கையில் அந்த பக்கெட் நீங்கள் குளிக்கிற தண்ணியிலேயே அந்த ஹோம தீர்த்தத்தை கலந்து குளிக்கிறதுனா குளிச்சிக்கலாம். அந்த மாதிரி வேணால் செய்யலாம். இந்த சங்கல்பம் பண்ணுறப்ப ஹோமத்தில் உங்களுடைய பேர் நட்சத்திரமெல்லாம் சொல்லி அந்த பிரம்மகத்தி பரிகாரத்தை நிவர்த்திக்கு உண்டானதை செஞ்சு ஆயில் ஹோமத்துலேயும் உங்கள் பேர் நட்சத்திரமெல்லாம் சங்கல்பம் பண்ணி பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு பண்ணுறதுன்னா உங்களுக்கு யாருக்காவது ஐடியா இருந்ததுன்னா ஒரு ஆளுக்கு வந்து ஐயாயிரத்தி ஒரு ரூபா வரும். உங்களுடைய பேர் நட்சத்திரம் எல்லாம் வந்து அந்த வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா அமௌண்ட் அனுப்பிச்சி விட்ருந்தேன், ஜிபே பண்ணுறேன். அதை நான் உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் வந்து வீடியோவில் கடைசியில் கொடுத்துருக்குறேன். பேர் நட்சத்திரம் முடிஞ்சால் ஜாதகத்தினுடைய ஃபஸ்ட்டு பேஜை மட்டும் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா அது என்ன பரிகாரத்துக்கு உண்டானது எல்லா ஏற்பாடும் பண்ணி உங்களுக்கு பிரசாதத்தை ஃபுல் அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா கொரியர் அனுப்பிச்சி வைக்கலாம். ஒரே குடும்பத்தில் ரெண்டு பேர்த்துக்கு பண்ண வேண்டியது இருந்ததுன்னா எட்டாயிரத்தி ஒரு ரூபா ஃபீஸ் வரும். எட்டாயிரத்தி ஒரு ரூபா அனுப்பிச்சி விட்டதுன்னா ஒவ்வொரு மாதமும் இந்த மாதிரி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கிறதுனால ஆனால் அந்த எட்நூற்றம்பது ரூபாயில் வந்து பரிகாரம் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அது கம்பல்சரியாக அவங்க தான் வந்தாகணும். ஆனால் அவங்க வந்து தான் அந்த பரிகாரத்தில் உட்காந்தாகணும். இப்போ இது வந்து ஹோமத்தில் கலந்துக்கிறதுனால நாமளே வந்து உங்கள் பேர் நட்சத்திரமெல்லாம் சொல்லி சங்கல்பம் பண்ணி செய்யலாம், தாராளமாக செய்யலாம். அது நிறைய பேர் வர முடியாது, செய்யுங்க செய்யுங்கன்னு கேட்டிருக்கிறாங்க. அது அப்ராடில் இருந்தெல்லாம் கூப்பிட்டதுனால நான் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். அப்படி யாருக்காவது ஐடியா இருந்ததுன்னா மாதம் ஒரு ஹோமம் கண்டிப்பாக பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய பேர் நட்சத்திரமெல்லாம் போட்டு நட்ச வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்டிங்கனாலும் சரி, அல்லது ஜாதகத்தினுடைய ஃபஸ்ட்டு பேஜ் அனுப்பிச்சிங்கனாலும் சரி, ஒரு ஆள் ஒன்றுக்கு ஐயாயிரத்தி ஒரு ரூபா வரும். அந்த ஹோமம் பண்ணுற டேட்டு வந்து அது எப்போன்னு பார்த்து சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ஹோமம் போட்டதுன்னா அந்த அன்னைக்கு எல்லாத்துடைய பேர் நட்சத்திரத்தையும் வச்சு செய்யலாம். அப்படி ஏதோ உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஐடியா இருந்ததுன்னா வீடியோ பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் அந்த கொடுத்துருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதை பற்றி விளக்கம் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். முதல்ல ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற ஹோமம் அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அந்த அன்னைக்கு ஹோமம் நடத்தலான்ட்டு இருக்குது. அந்த ஹோமத்தில் கலந்துக்க விருப்பம் இருக்கிறவங்க இருபத்தி அஞ்சாந்தேதிக்குள்ளே அவங்க பணத்தை அனுப்பிச்சி விட்டிங்கன்னா அந்த ஹோமத்தில் உங்களுக்கு சங்கல்பம் பண்ணி எல்லாம் ஏற்பாடு பண்ணி அனுப்பிச்சி விட்டுடலாம். இப்போ வந்து ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மாதமும் ஹோமம் நடக்கிற அன்னைக்கு பணம் கட்டினவங்க யாராவது கோயிலுக்கு வர முடிந்தால் வந்தீங்கன்னா அந்த ஹோமத்தில் நீங்களே கலந்துக்கலாம். சங்கல்பம் பண்ணுறது எல்லாமே நீங்களே கூட இருந்து குடும்பத்தோடு வந்தீங்கனாலும் சரி, தனியாக வந்தீங்கனாலும் சரி, அந்த ஹோமத்தில் நீங்களே கலந்துக்கலாம். ஒருத்தர் வரலைன்னா மட்டும்தான் உங்கள் சார்பில் நாங்கள் வந்து ஹோமத்தை நடத்துகிறோம்.
வர முடிஞ்சவங்க பணம் கட்டியிருந்தீங்கன்னா அந்த தன்னைக்கு வந்து அந்த ஹோமம் நடக்கிற அன்னைக்கு நீங்களே கூட கலந்துக்கலாம். இப்போது அஞ்சாந்தேதி நடக்கிற ஹோமத்துக்கு பணம் கட்டுறதுக்கு இருபத்தி அஞ்சாந்தேதிக்குள்ளே பணம் கட்டணும். நோட் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.